Hi friends, Siragadikka Aasai serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு தின்னவன் தண்ணியை குடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ரோகிணி வந்து நம்ம விஜயோட குடும்பத்தவே ரொம்ப நாளாக பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. பொய்யை வந்து ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது. தேள் வந்து கடிச்சிக்கிட்டு இருக்குன்னா அது ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாது. கடிச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம கத்தி தான் ஆகணும், இல்லைன்னா உயிர் போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ரோகிணி வந்து மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. ரோகிணியை வீட்டை விட்டே நம்ம விஜயா வந்து வெளியே துரத்திட்டாங்க. ரோகிணி ரொம்பவே மனசொடிஞ்சு போயிருக்காங்க. என்னதான் அவங்க பக்கம் நம்ம ரோகிணி பக்கம் அதாவது அவங்களுக்கு நியாயம், அவங்க பண்ணுற விஷயம் அவங்களுக்கு நியாயம். மனோஜ் கூட சேர்ந்து வாழணும், மனோஜ் கூட எப்போவுமே நம்ம இருக்கணும், நம்ம பிரியக்கூடாது, பிடிச்ச வாழ்க்கையை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ரோகிணி வந்து எத்தனையோ பொய்யை சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு தான். என்ன தான் மனோஜ் கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிருந்தாலுமே நேர்மையாக இருந்திருக்கலாம். அந்த குடும்பத்தவே நிறைய பொய் சொல்லி ஏமாற்றிருக்கக்கூடாது. அதே சமயம் இதில் நிறைய ஏமாந்ததே அதாவது நம்ம விஜயானே சொல்லலாம். விஜயாவை தான் நல்லா ஏமாற்றிட்டாங்க. 300 கோடிக்கு சொத்து இருக்குது அப்படின்னு சொன்னதுமே நம்ம விஜயா வந்து வாயை பொளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இங்கே நம்ம ரோகிணி வந்து பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு மரியாதையை கொடுப்பாங்க. நம்ம ரோகிணியை மகாராணி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அந்த வீட்டில் மீனாவை ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இப்போ வரைக்குமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டில் நம்ம மீனா தான் நம்ம விஜயாவை பார்க்க போகிறதே. ஆனால் நம்ம விஜயா வந்து நம்ம மீனாவை ரொம்பவே தரம் தாழ்த்தி கீழே இறக்கி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவே தப்பு. நம்ம மீனா இருந்துட்டு இங்கே விஜயா கிட்ட சொல்ல வராங்க, அத்தை என்ன தான் இருந்தாலும் ரோகிணி என்ன தான் தப்பு பண்ணியிருந்தாலுமே அவங்கள நீங்கள் வீட்டை விட்டு அனுப்பியிருக்கக்கூடாது அத்தை. இப்போ உங்கள் பையனோட வாழ்க்கையுமே இப்போ கேள்விக்குறியாக இருக்குல்ல, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏய் உன்கிட்ட யாராச்சும் அறிவுரை கேட்டாங்களாடி, தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத, போயிட்டு உன் வேலை என்னவோ அதை பாரு, நானே இங்கே ஏமாந்து போய் உட்காண்ட்ருக்கேன், தேவையில்லாமல் நீ பேசி எனக்கு கடுப்பை கிளப்பாத, என்கிட்ட வாங்கி கட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எங்கள் மீனாவை திட்டுறாங்க. எங்கள் முத்துவோ, மீனா நல்லது சொன்னால் யாருக்குமே பிடிக்காது, நீ எதுக்காக நீ போய் பேசிக்கிட்டு இருக்க, அவங்க பிரச்சனையை அவங்களே பார்த்துக்கிட்டோம், நீ எதுவும் பேசாதவா, அவங்க பையன் நல்லா இருக்கணும், அவங்க பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சா அவங்க போயிட்டு ரோகிணியை திரும்ப கூட்டிகிட்டு வர போகிறாங்க. தப்பு செஞ்சுருந்தாலும் தப்பை வந்து அதாவது அவங்க உணர்ந்துட்டாங்கனாவே அப்போவே அவங்க வந்து அதாவது இனிமேல் தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான். ஆனால் ரோகிணி வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ கெஞ்சினாங்க. இருந்தாலுமே அவ்வளோ பொய் சொல்லியிருக்கக்கூடாது தான். உலகத்தில் ஒரு மனுஷன் ஒரு 2-3 பொய் இல்லை 4-5 பொய் கூட சொல்லலாம். ஆனால் வாயை திறந்ததெல்லாம் பொய் சொன்னது நம்ம ரோகிணி தான். அதனால் விஜயாவுக்கு பயங்கர கோபமாக இருக்குது ரோகிணி மேலே. யார் சொன்னாலும் என்ன சொன்னாலுமே ரோகிணியை வந்து அந்த வீட்டுக்குள்ளே சேர்த்தவே மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம விஜயா வந்து இங்கே மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, மனோஜ் நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உனக்கு நான் நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறேன். இந்த ரோகிணி சரியான ஃப்ராடு, அவ கூட நீ வாழ்ந்தனா உன்னை ஏமாற்றிக்கிட்டே இருப்பா. இப்போது இவ்வளோ பொய் சொல்லியிருக்கா, இன்னும் என்னெல்லாம் போய் மறைஞ்சிருக்கோ என்னன்னு தெரியல. இங்கே பார் மனோஜ், நீ ரோகிணி நினச்சி கவலைப்படாத, நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குன்னே நினச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனோஜுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க நம்ம விஜயா. நம்ம மனோஜ் வந்து எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக போயிடுறாங்க. எங்கள் அண்ணாமலை வந்து இங்கே நம்ம விஜயா கிட்டே சொல்கிறாங்க, விஜயா நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. மனோஜ்கிட்ட என்ன சொல்லி அனுப்புகிற? இன்னொரு கல்யாணம் பண்ண போறியா மனோஜுக்கு? அதெல்லாம் ரொம்ப தப்பு. ரோகிணி தான் மனோஜோட ஒய்ஃபு. குடும்பம்னா சண்டை வரதான் செய்யும். அதுக்காக சண்டை வந்ததும் ஒரே அடியாக பிரிஞ்சிடணுமா என்ன? அப்படியெல்லாம் கிடையாது. நீ மனோஜை வந்து தப்பான வழியில் கொண்டு போகாத. அவன் என்னவோ அவனுக்கும் கஷ்டம் நிறையவே இருக்கும். ரோகிணி இப்படியெல்லாம் பண்ணிட்டாலே, நம்மக்கிட்ட கூட எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லலை, நம்மளையும் ஏமாற்றிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே கஷ்டத்தில் தான் இருப்பான். அதுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னாலாம் சொல்லி அவனோட மைண்ட் செட்டை வந்து வேறு திசையில் நீ திருப்பாத. பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, எல்லாருக்கும் கோவம் இருக்கிற வரைக்கும் தான். கோவம் தணிஞ்சதும் அவங்கவுங்க பாட்டுக்கு எல்லாரும் ஒன்று சேர போகிறங்க, அவ்வளோதான். திரும்பலாம் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணணுன்ற ஐடியாலாம் உனக்கு வரவே கூடாது, அது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி இங்கே அண்ணாமலை சொன்னதுமே நம்ம விஜயா இருந்துட்டு, ஏங்க அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, மனோஜ் விஷயத்தில் நான் தான் முடிவெடுப்பேன். இந்த ரோகிணி இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கவே கூடாது, அவ்வளோதாங்க. திரும்பவும் அவளை பற்றி யாரும் என்கிட்ட வந்து பேசக்கூடாது. நடந்த பிரச்சனை முடிஞ்சதாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் அவளை பற்றியோ அவள் விஷயத்தை பற்றியோ யாருமே இந்த வீட்டில் பேசவே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவுக்கு வந்து பூ ஆர்டர் வருது. நம்ம முத்து இருந்துட்டு, என்ன மீனா இன்றைக்கி ரொம்ப நேரம் ஆச்சு, இப்போவும் உட்காந்து பூ கட்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நாளைக்கு வெளியே போயிட்டு பூ டெக்கரேஷனெல்லாம் பண்ணணும், நிறைய ஆர்டர் இருக்குது, அதனால தான் எங்கள் வீடுங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியவங்களுக்கு இப்போவே நான் கட்டி வச்சுட்டா தான் கரெக்டாக காலைல எழுந்திரிச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் பூ டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக போக முடியும், இல்லைனா டைமே சரியாக போகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து ரொம்பவே சுறுசுறுப்பாக பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி மீனா, நானும் உன் கூட உன் பேச்சு துணைக்கு உட்காந்துக்கிறேன், ஏன்னா நீ தனியாக பூ கட்டிட்டுனா உனக்குமே ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரி இருக்கும், போர் அடிக்கும், அதனால தான் நானும் உன் கூட உட்காந்து பேசிக்கிட்டே நீயும் நானும் பூ கட்டலாம் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம முத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம இப்போ ரோகிணியை பற்றி நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க, ஏங்க ரோகிணி எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்காங்க, எத்தனை பொய் சொல்லியிருக்காங்க, தப்பு தான். ஆனால் அத்தை திடீர்னு மனோஜ் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னலாம் சொல்கிறாங்க, அது ரொம்ப தப்பு தானேங்க.
எதுக்காக அத்தை இப்படியெல்லாம் பண்ணுறாங்க? ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதும் ரோகிணியை தலை மேலே தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஏழை வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதும் உடனே தலை மேலேருந்து கீழே தூக்கி போட்டு மிதிக்கிறாங்களேங்க, என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, மீனா அம்மாவோட புத்தி உனக்கு தெரியாதா? பணம் எங்கே இருக்கோ அங்கே தான் அம்மா வந்து மரியாதை கொடுப்பாங்க. பணம் இல்லைன்னா அங்கே மரியாதையே இல்லை, மரியாதையே கொடுக்கவும் மாட்டாங்க. அதுதான் அம்மா. அவங்களுக்கு பணப்பேய் பிடிச்சிருக்கு மீனா. சரி சரி, என்னமோ மனோஜ் தான் இதில் ரொம்ப ஏமாந்துட்டான். படிச்சிருக்கானே தவிர அவனுக்கு சுத்தமாக புத்தி அறிவே இல்லை. அவன் ரோகிணிக்கிட்ட நல்லா ஏமாந்துட்டான். ரோகிணியுமே கட்டின புருஷங்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருந்துருக்கணும். ரோகிணியுமே பொய் சொல்லியிருக்கா. சரி சரி, நம்ம அதாவது புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் இருந்தால் தான் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்பவே நீண்ட காலம், அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து அதிகமாகும். ஆனால் ரோகிணி வந்து மனோஜ்கிட்ட நிறையவே பொய் சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து அதாவது அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கினதும் அவ்வளோதான். எனக்கு என்னவோ ரோகிணி வந்து மனோஜை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாது, அப்போ தான் விஜயா வந்து நம்ம மனோஜை வந்து அதாவது நான் பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் தான் மட்டும்தான் மனோஜ் கூட இருக்க முடியும், அப்படி இல்லைன்னா ஆன்ட்டி நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்னு கூட ரோகிணி கணக்கு போட்டிருக்கலாம். ஒருவேளை அம்மாவால் தான் ரோகிணி இப்படி பொய் சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் படுத்து தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம மனோஜ் வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டை பார்க்க, அதாவது அந்த மொட்டையை பார்க்குறதுக்காக போகிறாங்க. காலையிலே ரெண்டு பேரும் நல்லா ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு ரோட்டில் வண்டியை கோண கோணையாக ஓட்டிக்கிட்டு வராங்க. அங்கே டிராஃபிக் போலீஸ் வந்து எங்கள் நம்ம மனோஜை நிப்பாட்டி, காலையிலே குடிச்சிட்டு வந்திருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் மனோஜ் இருந்துட்டு, என்னங்க ஓவராக பேசுகிறீங்க, நாங்கள் குடிச்சிட்டு ஓட்டுவோம் குடிக்காமலும் ஓட்டுவோம், நீங்கள் கேட்கறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குடிபோதையில் நம்ம மனோஜ் வந்து என்னென்னமோ உளர்றாரு. உடனே எங்கள் போலீஸ் வந்து ரொம்பவே கோவப்பட்டு நம்ம மனோஜை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க, அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நம்ம மனோஜ் வந்து போதையில் என்னென்னமோ உளர்றாங்க. என் தம்பி யாருன்னு உனக்கு தெரியுமாடா? என் தம்பி யாருன்னு தெரிஞ்சா நீ என்னை இங்கே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டே வந்திருக்க மாட்ட. அவனுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்கிட்டே அராஜகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க மனோஜ். மனோஜ் ஒரு ஃப்ரெண்டு இருந்துட்டு, சார் சார் அது வந்து சார் அவர் ரொம்ப போதையில் இருக்கார், அதனால தான் என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்காரு, அவர் பேசுகிறதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க சார், எங்கள் ரெண்டு பேரையும் விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. எங்கள் மனோஜ் இருந்துட்டு, ஏங்க நீங்கள் எதுக்காக கெஞ்சிட்டுக்கிட்டு இருக்கீங்க? முத்துக்கிட்ட சொன்னால் ஒரு 5 செகண்டில் இங்கே வர போகிறான், உடனே நம்ம 2 பேரையும் இந்த ஜெயிலை விட்டு வெளியே கூட்டிகிட்டு போக போகிறான், இந்த ஆளுக்கிட்டலாம் எதுக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமே எங்கள் போலீஸ்க்கு பயங்கர கோவம் வந்து நம்ம மனோஜையும் அவங்க ஃப்ரெண்டையும் ஜெயிலுக்குள்ளே போட்டுடுறாங்க. எங்கள் மனோஜ் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, நான் யார் என்னன்னு தெரியாமவே நீ என்ன ஜெயிலுக்குள்ளே போட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன், என் தம்பி வரட்டும் அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம மனோஜ் வந்து பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. டேய் வாயை மூடுறா, எவன் வரானோ பார்த்துக்கிறேன், எவனாலும் வரட்டும், எவனாலும் வரவை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மீனா வந்து பூ கொடுக்கறதுக்காக போயிடுறாங்க. நம்ம முத்து வந்து நம்ம அண்ணாமலையை ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறதுக்காக வராங்க. எங்கள் அண்ணாமலை கிட்ட நம்ம முத்து சொல்கிறாங்க, அப்பா எதுக்காகப்பா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு 3 ஆம்பளை பிள்ளைங்க இருக்கும், நாங்கள் உங்களை பத்திரமா பார்த்துப்போம், உங்களுக்கு என்ன செலவுக்கு வேணுமா இல்லை என்ன வேணும் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்க 2 பேரும் பார்த்துக்கல அப்படின்னாலுமே நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எதுக்காக நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் எப்போ பார் இதவே கேட்காதடா, எனக்கு வேலைக்கு வரத்தில் தான் ரொம்ப சந்தோஷம், எனக்குமே ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும், வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிக்கிட்டு இருந்தா எனக்கும் ஒரு மாதிரி இருக்கும். எங்கள் பார் முத்து, இதை நினச்சாலாம் நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நான் இப்போ வேலைக்கு வர்றதுனால தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம ரோகிணியோட அம்மா வந்து நம்ம கிருஷை வந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வரத்துக்காக ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, ரோகிணி நீ எதுவும் நினச்சிக்காத, உன்னுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்லபடியாக சரியாயிடும், நீ மனோஜ் கூடயே ஒன்று சேர்ந்து வாழுவ, அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த உனக்கு ஒரு பையன் இருக்கான், உனக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துடுச்சு அப்படின்ற விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் நீ மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழு, கண்டிப்பாக எல்லா பிரச்சனைக்கு அப்புறமும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், எங்கே நல்லது நடக்கும், பொய் சொன்ன பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு அதாவது அந்த பொய் மட்டும்தான் சொன்னனே, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆன்ட்டி என்னை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. எனக்கு ஏற்கனவே இன்னொரு கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் அவ்வளோதான், என்னை கொன்னே போட்டுருவாங்க. இதை இன்னும் ஒரு பையன் இருக்கான்னு சொல்லி சொன்னேன்னா அவ்வளோதான், மனோஜுக்கு வேறு பொண்ணை பார்த்து கல்யாணமே பண்ணி வச்சிடுவாங்க, நீ நல்ல ஐடியா கொடுக்குறப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ரோகிணியோட அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது, அவங்களால நடக்கவே முடியல. இங்கே நம்ம கிறிஷ் இருந்துட்டு, பாட்டி உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, எங்க உடனே நம்ம ரோகிணி இருந்துட்டு, அம்மா என்னாச்சுமா, சரிம்மா நீ வந்து உட்காருவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி வந்து நம்ம அவங்க அம்மாவை பிடிச்சி அசாமல் உட்கார வைக்கிறாங்க. ரோகிணி என்னன்னே தெரியல, எனக்கு மயக்கமாக வர மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், நீ போயிட்டு கிறிஷை ஸ்கூலில் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிம்மா நீ படுத்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி வந்து நம்ம கிருஷை கூட்டிக்கிட்டு யதார்த்தமாக ஸ்கூலுக்கு வராங்க. அங்கே நம்ம அண்ணாமலையும் முத்துவும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம ரோகிணி கவனிக்கிறது இல்லை. நம்ம ரோகிணி, சரி கிருஷ், நீ பத்திரமா போயிட்டு ஒழுங்காக நல்லபடியாக படிச்சுட்டு பசங்க கூடலாம் சண்டை போடாமல் சமத்தாக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம முத்து இருந்துட்டு, சரிப்பா நான் கிளம்புறேன், சவாரிக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. இங்கே ரோகிணியும் கிருஷும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம முத்து. என்ன பார்லர் அம்மா கிருஷ் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கு, சரி கிட்ட தான் போய் பார்ப்போம் என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து சைலண்ட்டாக போகிறாங்க பக்கம். இங்கே நம்ம கிருஷ்கிட்ட ரோகிணி, இங்கே பார் கிருஷ், நான் தான் உன் அம்மான்னு நீ யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது சரியா? பாட்டிக்கு உடம்பு முடியாததுனால தான் நான் இன்றைக்கும் உன்னை ஸ்கூல் கூட்டிகிட்டு வந்தேன். நாளைக்கு இருந்து பாட்டி தான் உன் கூட வருவாங்க. சும்மா சும்மா எல்லாத்துக்கும் அடம் பிடிக்கக்கூடாது சரியா? நான் உன் கூட வந்தேன், என் அம்மா தான் என்னை கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க அப்படின்னாலாம் பக்கம் அக்கம் யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கூட சொல்லக்கூடாது சரியா? சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ரோகிணி திரும்பி பார்த்ததும் பின்னாடி முத்து நிற்கிறாங்க. முத்துக்கு பயங்கர அதிர்ச்சி. எங்கள் முத்துவை பார்த்த ரோகிணிக்கு பயங்கர நடுக்கம், அப்படி முகமெல்லாம் வேத்து கொட்டுது. அச்சோ மிச்சம் இருந்தது இது ஒரு பொய், இதுவும் இப்போ தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ரோகிணி ஸ்டன் ஆகி போய் நிற்கிறாங்க. இங்கே முத்து இருந்துட்டு, என்ன பார்லரம்மா இது? அப்போது கிருஷ் வந்து உன்னுடைய குழந்தையா, உன்னுடைய பையனா? அதுக்கு தான் நீ அடிக்கடிக்கு கிருஷை மீட் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தியா, கிருஷுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தியா? என்ன பார்லரம்மா உன்கிட்ட இன்னும் எவ்வளோலாம் மர்மம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு, தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி நீ அடுக்குன பொய் அப்படியே அதாவது பொய் மேலே பொய் அடுக்கி அடுக்கி நிறைய வருதே, இன்னும் எவ்வளோலாம் பொய் இப்போ சொல்லி வச்சுருக்கீங்க? அப்போது உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சா? கிருஷு தான் உங்களோட பையன். என் காதால் இப்போ தான் நான் கேட்டேன் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்னதுமே இங்கே நம்ம ரோகிணிக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. அப்படியே கை கால்லாம் நடுக்கம் வந்துடுது. அது வந்து முத்து, அது வந்து அது என் அக்கா பையன், அது என் அக்கா பையன்தான். ஆமாம், என் அக்கா பையன் என்னை எப்பவும் அம்மான்னு தான் சொல்லுவான், அதனால தான் நான் அம்மான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் நம்ம முத்து இருந்துட்டு, இங்கே பார் பார்லரம்மா, இப்போவும் பொய் சொல்லி நடித்து நீ தப்பிக்கணும்னு நினைக்காத. என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மை வெளியே வந்து தான் ஆகும். நீ பொய் மட்டும் சொல்லாத பார்லரம்மா. பொய் சொல்லி சொல்லி தான் இப்போ உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குது. ஒழுங்காக என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடு. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். நான் தான் உன் அம்மா, இந்த அம்மா வந்திருக்கேன், என் அம்மா தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னெல்லாம் சொல்லிட்டு இருந்த. இது எல்லாத்தையுமே நான் காதார கேட்டேன்ல. இங்கே பார்லரம்மா, இங்கே பாரு, இப்படியெல்லாம் நீ தப்பிக்கணும்னு நினைக்கவே நினைக்காத. இது உனக்கு ரொம்பவே ஆபத்தில் போய் முடியும். என்ன விஷயம் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கியோ எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லியிருப்பார்லம்மா. நான் உனக்கு நல்லது மட்டுமே செஞ்சு வைப்பேன். உன்னை மனோஜ் கூட சேர்த்து வைப்பேன். என் அம்மா கோவத்தில் தான் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அவங்க கோவம் கண்டிப்பாக சீக்கிரமாகவே தணிஞ்சிரும். அப்படி தணியலைனாலுமே நான் பார்த்துக்கிறேன், மனோஜ் கூட உன்னை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே இங்கே நம்ம ரோகிணி மனசு கரைஞ்சிடுது. ரோகிணி வந்து, முத்து நீங்கள் நல்லவங்கன்னு எனக்கு தெரியும். என்ன ஒன்று என் விஷயத்தில் அடிக்கடிக்கு மூக்க நுழைக்கிறதுனால தான் உங்களை எனக்கு பிடிக்காது, அவ்வளோதான். மற்றபடி உங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இங்கே பாருங்கள் முத்து, என் வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்து போச்சு. என் அம்மா சின்ன வயசுலேயே எனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டாங்க. அவன் சரியான குடிகாரன். நாங்கள் கொஞ்ச நாள் தான் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தோம், ஒரு 2 வருஷம் இருக்கும். அதுக்குள்ளே கிறிஷும் பிறந்துட்டான். அதுக்கப்புறம் அவன் இறந்து போயிட்டான். பிடிக்காத வாழ்க்கையே ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்ந்தேன். குடிச்சிட்டு வந்து டெய்லியும் என்னை அடிப்பான். என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டமெல்லாம் நான் பட்டிருக்கேன் முத்து. அதுக்கப்புறம் தான் நான் மனோஜை பார்த்தேன். மனோஜ் என்கிட்ட ரொம்ப நல்லா பேசினார். நாங்கள் 2 பேரும் லவ் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் கல்யாணம் எனக்கு ஏற்கனவே நடந்துருச்சு, எனக்கு ஒரு குழந்த இருக்குது அப்படின்ற விஷயத்த நான் மறைச்சிட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையன் இருக்கான், அவனை நம்ம கல்யாணம் பண்ணின்னு நல்லா செட்டில் ஆயிடலாம், நம்ம வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் மனோஜ்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லலை. ஆனால் கிறிஷ் என்னுடைய பையன்தான் முத்து. நீங்கள் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க முத்து. மனோஜ் கூட வாழணும், அவன் மனோஜ் கூட இருக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ பொய்யுமே எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் லாஸ்ட்டில் இப்போ மனோஜை விட்டு பிரிஞ்சியே நான் இப்போ தனியாக வந்துட்டேன். ப்ளீஸ் முத்து, என்னையும் மனோஜும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ரோகிணி அழுதுகிட்டே கேட்குறாங்க. முத்துக்கு பயங்கர அதிர்ச்சி, அதிர்ச்சி மேலே அதிர்ச்சினே சொல்லலாம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தலையே கிர்ரு கிர்ருன்னு சுற்றுது பார்லரம்மா. எவ்வளோ பொய், இந்த பொய்யெல்லாம் மறைச்சி வைக்கிறது ரொம்ப கஷ்டமே. ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், இன்னொரு பொய், இன்னொரு பொய்ன்னு சொல்லி அடுக்கிக்கிட்டே போயிட்டுருக்க. இதை கேட்கவே எங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது. அப்போது இந்த பொய்யெல்லாம் நீ மறைக்கிறதுக்கு நீ எத்தனை பொய் சொல்லி உனக்கு எவ்வளோ ப்ரெஷர் வந்திருக்கும். எதுக்காக இதெல்லாம்? உண்மையை சொல்லி ஒரே நாளில் கஷ்டப்படுறதை விட்டுட்டு நாள் ஃபுல்லாக ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைக்கணும், உண்மை தெரிஞ்சிருமா தெரிஞ்சிருமான்னு சொல்லிட்டு. ஏன் பார்லரம்மா, நீ புத்திசாலி பொண்ணு தானே, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? கிறிஷ் உன்னுடைய பையன் சொல்கிறது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் ஏற்கனவே கல்யாணம் நடந்த விஷயத்த வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட யார்கிட்டையுமே நீ சொல்லவே இல்லையே. நீ பொய் சொன்னது கூட ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது உனக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்கு, மனோஜை நீ ரெண்டாம் தரமாக தான் கல்யாணம் பண்ணியிருக்கன்ற விஷயம் என் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் முடிஞ்சுது.
அம்மா கண்டிப்பாக மனோஜுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணியே வச்சுருவாங்க, இப்போவே அதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக மனோஜே உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ரோகிணி வந்து முத்துக்கிட்ட கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் முத்து, எனக்கு மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழணும், மனோஜுக்காக தான் நான் இத்தனை பொய்யையும் சொன்னேன், தயவு செஞ்சு நீங்கள் தான் என்னையும் மனோஜையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இங்கே நம்ம முத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த பார்லர் அம்மா கிட்ட இவ்வளோ வேலை இருந்துருக்குது, இவ்வளோ பொய்யை சொல்லி, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்க விஷயத்த மறைச்சி என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதவே யோசிச்சுட்ருக்காங்க. இங்கே நம்ம ரோகிணி வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம முத்து இருந்துட்டு, இங்கே பாரு பார்லரம்மா, நீ பண்ணியிருக்க விஷயமெல்லாம் சின்ன விஷயம் மாதிரியே தெரியல, எனக்கு இதை கேட்கவே தலை சுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க முத்து, என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி, எனக்கு என்ன நடந்தது ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம முத்து வந்து நம்ம ரோகிணியை மனோஜ் கூட சேர்த்து வைப்பாங்களா, ரோகிணிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.